அறிவினால பிரஞானம். கனவு என்பது என்ன அப்படின்னா நிலையற்றது, அது ஒரு மாயா உலகம். உங்களை நினைவு இப்போ இருக்கு இல்லையா, இந்த உலகத்தை நாம் என்னன்னு சொல்றோம்? மாயா உலகம்னு சொல்றோம். இதுலேருந்து கனவுக்கு போனீங்கன்னா அது ஒரு மாயா உலகம். அதுலேருந்து சுளுத்திக்கு போனால் தன்னிலை மறந்த அது ஒரு உலகம்தான். அப்போ அறிவு உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னா மூன்று உலகையும் கண்டுவிட்டு வருது. நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் நினைவில் இருந்தேன், கொஞ்ச நேரத்தை தன்னிலை மறந்து தூங்கினேன். தூங்கிய பிறகு கனவு என்று ஒன்று வந்தது, அதையும் நான் கண்டேன். கண்ட பின்பு கனவை நீக்கிவிட்டு ஆழ்ந்து உறங்கினேன். இப்போ விழிப்பு அடைஞ்சாச்சு. முதல்ல தூங்கிட்ட, அப்புறம் கனவு கண்ட, இப்போ விழிச்சிட்டேன்னு உங்களுக்கு யார் சொன்னது? அறிவு தான் விளக்குது. அப்போ அறிவு மூன்று இடத்தையும் பார்த்துட்டு வர்றதுனால, அதனால தான் அறிவுக்கு நாரதர்னு ஒரு பேர் உண்டு. அறிவுக்கு நாரதர்னு ஒரு பேர் உண்டு. ஏன்னா அவரு திரிகால சஞ்சாரின்னு பேரு. அவர் என்ன பண்ணுவாராம், சக்தி உலகு, சிவ உலகு, விஷ்ணு உலகு, இந்த மூணு உலகுக்கும் போயிட்டு வருவாராம். இப்போ அறிவு இந்த மூணு உலகத்துக்கு போயிட்டு வந்துருச்சுல்ல, நல்லா புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த மூணு இடத்துக்கும் போயிட்டு வர்றதுனால மூன்றையும் பார்த்தவன் தானே வல்லவன் இல்லையா? ஒவ்வொன்றுலையும் நின்னும் தன்னை மறந்தவன் யாரு? சகஜீவன். ஆனால் மூன்று உலகையும் பார்த்து விட்டு வந்தவனுக்கு அவன் தான் திறமசாலி, அவன் அறிவாளி, அவன் தான் நீங்கிறாரு. நீ வேற ஒரு பொருள் நினைச்சிட்டு இருக்காத, அந்த அறிவு தான் நீங்கிறாரு. நம்மளை நாம் அறிவுதான் ஏன் ஏத்துக்க மாட்டோம்? அறிவையே குழப்புற ஆளு நாம. அதனால தான் நம்ம என்ன பண்றோம், அறிவு தான் நாமளான்னு சொன்னவொடனே நாம அறிவுன்னா நமக்கு ஏன் அடிக்கடி முட்டாள்தனம் வருதுன்னு நமக்கு ஒரு குழப்பம் இருக்கு. ஆனா அவங்க சொல்றது என்னது, எப்பொழுதும் நினைவாக இருக்கக்கூடிய அந்த அறிவு வடிவு தான் நீங்கிறாங்க. அதை நம்மளால என்ன பண்ண முடியல, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்? நாம் மனதின் செயல்பாட்டில் அதிகமாக மாட்டிக்கொண்டதனால் அறிவு நாம் என்று சொல்லும் பொழுது அதை ஏற்கும் ஒப்புமை நம்மகிட்ட இல்லை, சந்தேகப்படுது, சந்தேகம் வருது. அதனால தான் அவர் என்ன பண்றாரு, முதல்ல விளக்கி சொல்லிவிட்டு அப்புறமா சந்தேக தெளிதல் படலம்னு ஒன்று வைக்கிறார் தனியாவே. அடுத்து ஏதாவது கேளுங்க.